ஜாயின்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நீர் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு ஜாயின்ஸ்லேயும் பார்த்தோம் அப்படின்னா நீர் சேர்ந்துகிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வாத நீர்னு சொல்லிட்டு சொல்லுவோம். முட்டிக்கு பக்கத்தில் இல்லை ஆங்கிள் ஜாயிண்ட், கணுக்காலில் அந்த மாதிரினா பார்த்தோம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு நீர் சேர ஆரம்பிக்கும். எதனால நீர் சேருது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு ரொம்ப நேரம் நிற்கிறாங்க அப்படிங்கும் போது, இல்லை ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுறாங்க அப்படிங்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா காலெல்லாம் வந்து நல்லா வீங்கிக்கும். இல்லை ஒரே பொசிஷனில் இப்போ வந்து நம்ம ட்ராவல் பண்ணுறோம், ஒரே பொசிஷனில் காலை வச்சுருக்கோம் அப்படின்னா ஸோ பார்த்தீங்கன்னா காலெல்லாம் வீங்கி போக ஆரம்பிச்சிடும். ஸோ அதே போல் தான் ரொம்ப நேரம் நிற்கிறாங்க அப்படிங்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா எங்கே நம்மளுக்கு ஸ்பேஸ் இருக்கும், இப்போ ஜாயிண்ட் ஜாயிண்டில் எல்லா ஜாயிண்ட்லேயுமே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அந்த நீர் வந்து சேர ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் வந்து வாத நீர்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஜாயின்ட்ஸ் பக்கத்துல எல்லாம் வந்து நீர் வந்து சேர ஆரம்பிக்கும். ஸோ அது ரொம்ப நாளாக இருந்துச்சு அப்படிங்கும்போது நம்மளுக்கு அந்த ஜவ்வு எல்லாத்தையுமே வந்து அஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ தொட்டு பார்த்தோம் அப்படிங்கும்போது நல்லா வந்து ஓட ஆரம்பிக்கும், நம்மளுக்கு நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். சில பேருக்கு நல்லா பலூன் மாதிரி வந்து அந்த ஜாயின்ட்ஸ் எல்லாம் முட்டி இதெல்லாம் வந்து நல்லா வீங்கிட்டு நீட்டி மடக்க முடியல காலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா எருக்க நிலை கிடச்சிச்சின்னா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த எருக்க நிலையை வந்து நல்லா வந்து ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ஒத்தரம் கொடுத்துட்டு வரோம் அப்படிங்கும்போது நல்லாவே வந்து அந்த நீர் எல்லாத்தையுமே வந்து எடுக்க ஆரம்பிக்கும். நீர் வந்து நல்லா ட்ரைன் ஆச்சு அப்படிங்கும் போதே நம்மளுக்கு வலிகளும் வந்து நல்லாவே வந்து கம்மியாக ஆரம்பிச்சிடும்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R J R hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.